வணக்கம் நண்பர்களே, நம்ம Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலை பார்த்தீங்கன்னா, ஒரு மிகவும் பிரபலமான மேனுஃபேக்சரிங் செக்டரில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் 200 வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது. வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவலை பெற முடியும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடனா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma one BE and any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்பில் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, ஃபீமேல், அதாவது பெண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 28 வயசுக்குள்ள எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் மகேந்திரா சிட்டியில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, 3 ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. 15,723 ரூபா வரைக்கும் உங்களுடைய சேலரியாக இருக்கும். ப்ளஸ் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் அலோன்ஸ், அட்டண்டன்ஸ் அலோன்ஸ் இது எல்லாமே தனியாக கொடுக்குறாங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து அந்த 100 கிலோமீட்டர் சரௌண்டிங் ஏரியாவுக்கு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவலை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கிளியர் பண்ணிவிட்டு ஆஃபர் கன்ஃபார்ம் ஆன பிறகு டைரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அந்த நம்பர் பிக் பண்ணலாம், ரிசியூமை வாட்ஸ்அப்பில் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களுக்கான இன்டர்வியூ ஷெடியூல் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்புனால இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அதாவது ஃபீமேல் கேண்டிடேட் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி அந்த குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க.